இதை நீங்கள் கொஞ்சம் நிதானமாக படித்து பார்க்குறதா இருந்தால் பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால். ஃபேமிலி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிற ஸ்ட்ரக்சரை நம்ம குழந்தைங்கன்றத மனசு மாதிரி சொல்லியிருக்கோம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்றதை உடலும் உயிரும் சேர்ற மாதிரி சொல்லியிருக்கோம். ஒருத்தர் வெளியிலேருந்து பார்த்துக்கிறது உடம்பு, உயிர் உள்ளேருந்து பார்த்துக்கிறது, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக வருது. அது ரெண்டு இணைப்பில் குழந்த மாதிரி மனம் பிறக்குது. ஆனால் அந்த மனம் வளர்ச்சி அடையிறதுக்கு தேவையான எல்லாத்தையுமே இது ரெண்டும் தான் சப்ளை பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த மனம் முழுமை அடையுது. முழுமை அடைந்து இன்னொரு உயிராக தயாராகணும், இன்னொரு உடலாக தயாராகணுன்ற மாதிரி ரெடி ஆகுது. அதை முழுமையாக வளர்ச்சி அடையணும்னா இது ரெண்டுத்தினோட இன்டர்ப்ளே, அதுக்கு தேவை டிபெண்டன்சி இருக்குது. அந்த டிபெண்டன்சியை ஃபில் பண்ணுறப்போ இவங்க எப்படி உடலும் உயிரும் தன்னுடைய கனெக்ஷனை வந்து அந்த மனதுக்காக எல்லாத்தையும் செய்கிறாங்க. அந்த மனம் எப்போ மெச்சூரிட்டி அடையுது, அந்த மனம் மெச்சூரிட்டியான தருவாயில் இவங்க மறுபடியும் இவங்க ஆத்தென்டிசிட்டிக்கு திரும்ப வேண்டியது இருக்குது. அதையும் அந்த மனம் லேர்ன் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த ஃபுல் ஸ்டோரியும் இதில் நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது இதில் இன்னொன்று சொல்லியிருக்கோம், authenticity total fraction demand totality சப்ளைன்னு மகரிஷி சொல்லியிருப்பாங்க. அந்த ஃப்ராக்ஷனாக உள்ளே இருக்கிறது டோ டோட்டாலிட்டியினுடைய ஒரு பார்ட்டு. ஒவ்வொரு பார்ட்டாக ஆத்தென்டிசிட்டி, நம்மளோட உள்ள ஆத்தென்டிசிட்டி என்ன இருக்கோ அது டிமாண்ட் பண்ணுது. அதுக்கு தேவையானது டோட்டாலிட்டி சப்ளை பண்ணுது. ஏன்னா டோட்டாலிட்டி தான் அங்கே ஃப்ராக்மெண்ட்டாக உட்காந்துட்டு இருக்குது, ஆத்தென்டிசிட்டியாக உட்காந்துருக்கு. ஒரு வடிவம் எடுத்து த்ரீ டியில் ஒரு விஷயமா மாறுறதுக்கு, அப்போ அது உருவாகிறதுக்கு தேவையான அலைகளை, எண்ணங்களை, தாட்ஸு, சூழலை எல்லாமே வந்து டோட்டாலிட்டி சப்ளை பண்ணிகிட்டே இருக்குது. அதுலேருந்து அந்த ஃப்ராக்மெண்ட்டை எடுத்துகிட்டு ஒரு வடிவமைப்பை கட்டிகிட்டே இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனை செய்யறதுக்காக அந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்கு. இது நமக்கு புரியுது. அது வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அந்த புயலினோட மையம் மாதிரி, புயலினோட மையம் தான் சுற்றிலேருந்து அந்த லோ ப்ரெஷர் தான் சமமான சூழல்லேருந்து எதை இழுக்கணும், எந்த சைடு டைரெக்ஷனில் காற்று வரணும், எந்த பேட்டர்னில் அலை உருவாகணும், காற்று அடிக்கணும், அதனோட டென்சிட்டி, அதனோட எல்லாத்தையுமே நிர்ணயிக்குதுன்றது நமக்கு புரியுது. இதெல்லாம் கம்பேர் பண்ணி புரிஞ்சுக்கிறப்போ நம்ம வேறு வேறு டொமைன்ஸை கிராஸ் பண்ணுறோம், வேறு வேறு விஷயங்களை பேட்டர்னில் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறப்போ நம்மளோட ஃப்ரீக்குவன்சி தீட்டா லெவலுக்கு போகிறப்போ அது கூட இன்னும் ஏதாவது சொல்ல வர விஷயம், புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருந்ததுன்னா விஸ்டம் நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன். ஜஸ்ட் இது ஒரு மாடல் தான், திங்க் பண்ணுறதுக்கான மாடல் தான், புரிஞ்சுக்கிறதுக்கான மாடல் தான். இதில் நஷ்டம் எதுவும் இல்லை, லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்பேண்ட் வலிக்காமல் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறோம். இது உங்களுக்கு புரியும்.